ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்களே ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி மீன் குழம்பு வந்து வீட்லேயே நம்ம எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பதிவு தான். ஃபஸ்ட்டு வந்து மீனை நல்லா சுத்தமாக வந்து வாஷ் பண்ணி
உப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டு மீனை நல்லா சுத்தமாக வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசால் வந்து எப்படி தயார் செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா காஞ்ச வாணலில் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா அது எண்ணெயில் வந்து சின்ன வெங்காயம் வேகிற அளவுக்கு, அதாவது பொன்னிறமாக வந்து மாறணும். அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கப்புறம் தேவையான இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை நம்ம பச்சையிலே வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து மாறி தான் கிடைக்கும். பொன்னிறமாக வந்து பாருங்கள், இப்போது நல்லா வதங்கிடுச்சு, கோல்டு கலராக மாறிடுச்சு. இப்போது நல்ல பெரிய தக்காளியாக ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வ வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி தக்காளி பழம் வந்து முழுசாக வந்து வெந்துடணும். அதோட தண்ணி பூரா வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ண மாட்டாங்க, ஆனால் நாங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறோம். செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா சுவையாகவே வரும். தேங்காய் துருவல் அரை மூடி வந்து சேர்த்து இப்போ நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கினோடனே ஒரு கெட்டி தன்மைக்கு ட்ரையாக மாறும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சி போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டுருக்குது. கொஞ்சம் அதோட தண்ணியெல்லாம் வந்து இப்போ சிம்லேயே வச்சு செய்கிறதுனால பாருங்கள், இப்போது ஒரு சரியான பதத்துக்கு மாறிடுச்சு. கலர் சேஞ்ச் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி பழம் பாருங்கள், நல்லா வதங்கி ஒரு க வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். எப்பயுமே நாங்கள் வந்து கொஞ்சம் வெந்தயம் யூஸ் பண்ணுவோம், அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு அரை
நாங்கள் வந்து எப்பயுமே வெ வெந்தயம் வந்து உடம்புக்கு நல்லதுன்றதுக்காக எல்லா குழம்புலையும் வந்து கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணுவோம். இப்போ வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா வந்து ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து
நம்ம அதை எண்ணெய் கடுகு போட்டு நல்லா தாளிப்பு செஞ்சுட்டு இப்போ மசாலா வந்து ஆட் பண்ணிடணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஆட் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அது அதோட தண்ணியை வந்து கொஞ்சம் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதித்து உப்பு காரம் பார்த்துட்டு
இப்போ வந்து மீனை கழுவி வச்சுருக்கிற மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து பொறுமையாக சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, இல்லைன்னா மீன் வந்து குழஞ்சி போயிடும். ஒவ்வொரு மீனாக வந்து ஒரு ஆஃப் கேஜி மீன் எடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு மீனாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு பாருங்க.
ஒன் மினிட்ஸ்க்கு
அப்புறம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே மீன் வந்து நல்லா வெந்து வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம
இப்போ வந்து மீன் குழம்பு வந்து சுவையான முறையில் தயாராகிடுச்சு. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
பாய்.